நீங்க வாங்குற குங்குமப்பூ ஒரிஜினலானு தெரிஞ்சுக்கணுமா? 3 நிமிஷம் போதும், நீங்க ஏமாறாம தப்பிக்கலாம். இன்றைய உலகத்தில் நாம் வாங்கும் அனைத்து பொருட்களிலுமே கலப்படம் என்பது இருக்கத்தான் செய்கிறது. வீட்டின் பயன்பாட்டிற்காக வாங்கும் பொருட்களில் தொடங்கி உண்ணும் உணவுப் பொருட்கள் வரைக்கும் அனைத்திலுமே கலப்படம் என்பது இருந்து வருகிறது. பயன்படுத்தும் பொருள்களில் ஏதாவது கலப்படம் செய்திருந்தால் அதனை பயன்படுத்துபவர்களுக்கு சில நேரங்களில் ஆபத்தில் கொண்டு போய் நிறுத்திவிடுகிறது. உதாரணமாக ஏதேனும் மின்சாரம் சார்ந்த பொருட்களில் கலப்படம் இருந்தால் அவை திடீரென்று வெடித்து அங்கிருக்கும் உயிருக்கு சேதம் ஏற்படும் வகையில் நடந்து விடுகிறது. மேலும் ஒரு சில பொருட்களில் ஏதேனும் கலப்படம் இருந்தாலும் கூட அதனை கண்டறிந்து மாற்றிக்கொள்வதற்கு நிறைய வழிகளும் இருந்து வருகிறது. ஆனால் உணவுப் பொருள்களில் கலப்படம் செய்து அதனை விற்பனை செய்கின்றனர். இதுபோன்ற கலப்படம் செய்யப்பட்ட உணவுகளை பற்றி தெரியாமல் மக்களும் நம்பி வாங்கி அதனை அன்றாட வாழ்வில் உட்கொள்கின்றனர். தொடர்ந்து இதுபோன்ற பொருட்களை நாம் உட்கொள்வதனால் பல வகையான நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. சமையலுக்கு பயன்படுத்தும் மசாலாவில் தொடங்கி காய்கறி, பழங்கள் என அனைத்துமே தற்பொழுது கலப்படம் என்பது இருந்து வருகிறது. காய்கறி மற்றும் பழங்களை பழுக்க வைப்பதற்காக சில வகையான கெமிக்கல் பயன்படுத்தி அதனை பழுக்க வைத்து சந்தைகளில் விற்பனையும் செய்கின்றனர். மேலும் மசால் பொருள்களில் ருசிக்காக மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில் இருக்கும் பொருட்களையும் மறைமுகமாக சேர்த்து விற்பனை செய்யும் பல செயல்கள் தற்பொழுது நடந்து கொண்டுதான் உள்ளது. இதனைத் தொடர்ந்து பல இடங்களில் இவ்வாறு கலப்படம் செய்வதை அறிந்து அவர்களை கண்டிக்கும் விதமாக பல நடைமுறைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இருந்தாலும் கூட அன்றாட வாழ்வில் நாம் வாங்கும் ஒவ்வொரு பொருள்களிலுமே எந்த விதத்திலாவது கலப்படம் என்பது கண்ணுக்கு தெரியாத வகையில் இருந்துதான் வருகிறது. மாம்பழம், வாழைப்பழம் போன்ற பழங்களை பழுக்க வைப்பதற்காக சில செயற்கையான முறைகளை பின்பற்றி கலப்படம் செய்கின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது இணையத்தில் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவில் குங்குமப்பூ ஒரிஜினலா அல்லது கலப்படம் செய்யப்பட்டதா என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஈஸியான டிப்ஸ் கூறப்பட்டுள்ளது. 2 கண்ணாடி டம்ளர்களில் தனித்தனியாக தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் 2 விதமான குங்குமப்பூக்களை போடுகின்றனர். ஒன்று ஒரிஜினல் குங்குமப்பூ, மற்றொன்று கலப்படமான குங்குமப்பூ. கலப்படமான குங்குமப்பூவை தண்ணீரில் போட்டவுடன் உடனடியாக தண்ணீர் நிறம் மாறுகிறது. அதுவே ஒரிஜினல் குங்குமப்பூவை தண்ணீரில் போடும் பொழுது அது மெதுமெதுவாக நிறம் மாறுகிறது. கலப்படம் செய்யப்பட்ட குங்குமப்பூ 5 நிமிடங்களுக்குள்ளேயே நீரின் நிறம் மாறி சிவப்பாக மாறிவிட்டது. ஆனால் ஒரிஜினல் குங்குமப்பூ ஒரே மாதிரியாக மெது மெதுவாகத்தான் நிறம் மாறுகிறது. இதனை வைத்து எது ஒரிஜினலான குங்குமப்பூ என்பதை ஈஸியாக 5 நிமிடங்களுக்குள் கண்டுபிடித்து விடலாம். குழந்தை வெள்ளையாக பிறக்க வேண்டும் என்பதற்காக அதிக அளவில் கர்ப்பிணி பெண்கள் குங்குமப்பூவை வாங்கி சாப்பிட்டு வருகின்றனர். ஆனால் அதில் கூட இப்படி ஒரு கலப்படம் உள்ளது யாருக்குமே தெரிவது கிடையாது. இனிமேலாவது குங்குமப்பூவை வாங்கி சாப்பிடுவதற்கு முன்பாக அது உண்மையாகவே ஒரிஜினலான குங்கும பூதானா என்று பரிசோதித்து அதன் பிறகு சாப்பிடுவது எல்லோருக்கும் நன்மையை அளிக்கும்.